சர்தார் வல்லபாய் பட்டேலின் 150வது பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு மதுரை திருநகரிலிருந்து திருப்பரங்குன்றம் வரை தேசிய கொடியுடன் மாணவர்கள், இளைஞர்கள் பேரணி செல்கின்றனர். இதுகுறித்த கூடுதல் தகவல்களை நமது செய்தியாளர் நாகேந்திரன் வழங்க கேட்கலாம். நாகேந்திரன், முழு விவரங்களை வழங்கலாம்.
வணக்கம் அபிராமி. சர்தார் வல்லபாய் பட்டேலின் 150வது பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு இந்தியாவில் அனைத்து அந்த மாவட்டங்கள் தோறும் பல்வேறு போட்டிகளை நடத்தி வரப்பட்டு வருகிறது. குறிப்பாக மை பாரத் என்ற திட்டத்தின் மூலம் அந்த புதிய இளைஞர்களை உருவாக்க இதற்கான அந்த பணிகளை வந்து மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. குறிப்பாக பார்த்தோம்னா இளைஞர்களிடம் தேசப்பற்றை ஊக்குவிக்கும் வகையில் தான் இந்த போதைப் பொருள் இல்லாத அந்த தற்சார்பு இந்தியாவை உருவாக்க இந்த பேரணி என்பது நடைபெற்று வருகிறது. இரும்பு மனிதரான சர்தார் வல்லபாய் பட்டேலின் 150வது பிறந்தநாள் விழாவை கொண்டாடும் வகையில் மத்திய அரசு பல்வேறு அந்த திட்டங்களை வந்து நடைமுறைப்படுத்தி வருகிறது. குறிப்பாக அந்த சர்தார் வல்லபாய் பட்டேல் 150வது பிறந்தநாள் விழாவை கொண்டாடுவதற்காக பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களின் உத்தரவின் பேரில் தமிழகத்தில் உள்ள அனைத்து மாவட்டங்களிலும் கல்லூரிகள் மற்றும் பள்ளிகளில் வந்து பேச்சு போட்டிகள், எழுத்துப் போட்டி, ஓவியப் போட்டி என பல்வேறு போட்டிகள் நடத்தப்பட்டு வருகின்றது. கடந்த மாதம் 31ஆம் தேதி முதல் நவம்பர் 25ஆம் தேதி வரை ஒவ்வொரு பாராளுமன்ற தொகுதியிலும் 500 இளைஞர்களை ஒன்றிணைத்து அதே போன்று மாணவர்கள் மற்றும் பொதுமக்கள் மற்றும் பாஜகவினர் ஆகியோர் என பல்வேறு தரப்பை சேர்ந்தவர்களையும் ஒன்றிணைத்து அந்த தேசிய கொடியுடன் அந்த கிராமங்கள் ஒவ்வொரு கிராமம் கிராமமாக சென்று அந்த தேசிய அந்த உணர்வை ஊக்குவிக்கும் வகையில் மை பாரத் அந்த விழிப்புணர்வு பேரணி என்பது துவங்கப்பட்டிருக்கிறது. அந்த மை பாரத் அந்த விழிப்புணர்வு பேரணி தான் தற்போது மதுரை திருநகர் பகுதியிலிருந்து திருப்பரங்குன்றம் வரை வந்து இந்த பேரணி என்பது தொடங்கி இருக்கிறது. பாரதிய ஜனதா கட்சியின் மாநில செயலராக இருக்கக்கூடிய பேராசிரியர் ராம சீனிவாசன் தலைமையில் பாரதிய ஜனதா கட்சியின் மேற்கு மாவட்ட தலைவர் சிவலிங்கம் உள்ளிட்டோர் இந்த பேரணியில் பங்கேற்று இந்த பேரணி வந்து தற்போது நடைபெற்று வருகிறது. இதில் வந்து சுமார் 500க்கும் மேற்பட்ட மாணவர்கள் மற்றும் இளைஞர்கள், பொதுமக்கள் என ஆர்வமுடன் பங்கேற்றிருக்கிறார்கள். மத்திய அரசின் இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டுத்துறை சார்பில் இந்த பேரணி என்பது நடத்தப்பட்டு வருகிறது. மேலும் வந்து சர்தார் வல்லபாய் பட்டேல் அந்த பிறந்தநாளை கொண்டாடும் வகையில் பல்வேறு அந்த போட்டிகளும் நடத்தப்பட்டு வருகிறது. இந்த போட்டிகளில் வெற்றி பெறும் வீரர் வீராங்கனைகளை மாவட்டத்திற்கு 5 பேர் வீதம் தமிழகத்திலிருந்து 200க்கும் மேற்பட்டோரை வெற்றி பெறுவோரை அழைத்து சென்று ஜனவரி மாதம் பாரத பிரதமர் நரேந்திர மோடியை டெல்லியில் சந்திக்க வைப்பதற்கான அந்த திட்டங்களும் வந்து இதில் வந்து ஒரு முக்கிய பங்காக இருந்து வருகிறது. தேச ஒற்றுமையை அந்த பாதுகாக்க அந்த பாடுபட்ட அந்த தலைவர்களை அவர்களை வந்து அவர்களை நினைவு கூறும் வகையில் தேசிய அந்த தலைவர்களின் அந்த சிலைகளை ஸ்வச் பாரத் திட்டத்தின் கீழ் சுத்தம் செய்வதற்கான அந்த பணிகளும் இந்த திட்டத்தின் கீழாக செய்யப்பட்டு வருகிறது. தேசிய தலைவர்களின் அவர்களது நினைவை அந்த நினைவு கூறும் வகையில் தான் அவர்களை கொண்டாடும் வகையில் அவர்களது சிலைகளை அந்த சுத்தப்படுத்தும் அந்த பணிகளும் நடைபெற்று வருகிறது.
விவரங்களுக்கு நன்றி நாகேந்திரன்.
தமிழகம் தலைநிமிர தமிழனின் பயணம். மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் வருகையால் பாஜக கோட்டையாகும் புதுக்கோட்டை. அனைவரையும் அழைக்கிறார் ஜெகதீசன், மாவட்ட தலைவர், புதுக்கோட்டை கிழக்கு மாவட்டம் பாஜக.